ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடை, பருப்பு அடை. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கொஞ்சம் கவனமாக வீடியோவை பாருங்கள். கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் எங்கள் அம்மா சொல்லியிருக்கா, அது என்னென்னு பார்ப்போம். இது வந்து ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு டம்ளர் நான் இப்போ வந்து கப் எடுத்திருக்கேன். ஏன்னா நாங்கள் மூணு பேர், அதனால் கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. எவ்வளோ துவரம்பருப்பு எடுத்துக்கிறோமோ அதோட கொஞ்சம் கூடுதலாக கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு நிறைய போட்டோம் அப்படின்னா தோசை மாதிரி வளவளன்னு ஆகிடும். அதனால் அது கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க போதும். ஒரு ஒரு ஸ்பூனோ அல்லது ஒன்றரை ஸ்பூனோ போதும். ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசி. சிலர் வந்து ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் பச்சரிசி போடுறாங்க. அப்படி போட்டாக்கா கொஞ்சம் கடுக்கு கடுக்கான்னு இருக்கும். அதனால் ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்துட்டுருக்கேன். தேவையான அளவு வற்றல் மிளகாய், உப்பு. இதை போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நான் அரைச்சேன் அப்படின்னா சாயந்தரம் கொஞ்சம் புளிச்சு போயிடும். அப்போ நம்ம நைட்டு டிஃபனுக்கு ரெடி ஆகிடும். இதில் என்ன டிப்ஸ் அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம இப்போ போ இந்த கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் வந்து மாவை தட்டினதுக்கு அப்புறமா கிள்ளி கிள்ளி போடணும். அதே மாதிரி தேங்காய், சிலருக்கு வந்து தேங்காவை அப்படியே பொடி பொடியாக நறுக்கி போடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் நிறைய பேருக்கு அவசர அவசரமாக சாப்பிட்றதுனால பல்லில் மாட்டிக்குங்கிறதுனால மாவை அரைச்சி கொஞ்சம் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த தேங்காய் துருவலை இதோடு சேர்ந்து கலந்து பாருங்கள். சூப்பராக இருக்கும். சுவையும் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ மாலையம் அப்படிங்கிறதுனால வெங்காயம் சேர்க்கலை. வெங்காயத்தை இதில் கட் பண்ணி போட்டு மாவாக அரைச்சி ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும். இல்லை அடைக்கு மேலே சின்ன சின்னதாக வெங்காயத்தை நறுக்கி போட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் வெங்காயம் சேர்த்துக்காதவங்களுக்காக நாங்கள் தேங்காய் மட்டும் போடுறது தான் பழக்கம். குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு நிறையா வேணும். அதனால் கேரட்டை தனித்தனியாக அப்படியே சீவி போட்டு சின்ன சின்னதாக நறுக்கி சீவி போட்டு இந்த மாவோட அரைச்சி பாருங்கள், செமையாக இருக்கும். அப்போ இந்த அடையில் கேரட் போட்டதே தெரியாது, குழந்தைங்களும் ஆசையாக விரும்பி அதை சாப்பிடுவாங்க. வெளியில் நம்ம சொல்லவே வேணாம், இது கேரட் அடை அப்படின்னு தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் இதில் வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். எப்போ அப்படின்னா அந்த கடைசியாக நம்ம அரை இறக்கிறதுக்கு அரைச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டிங்கன்னா அது வாசனை வித்தியாசமாக இருக்கும். அதை தவிர முருங்கைக்கீரை போடலாம், வாழைப்பூ போடலாம். இந்த இளம் பிஞ்சாக இருக்கக்கூடிய அந்த பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்கள்ல, பஞ்ச பூசணிக்காய், அந்த பஞ்ச பூசணிக்காயை நல்லா சீவிட்டு இதில் போட்டிங்க அப்படின்னா பூசணிக்காய் அடை, பரங்கிக்காய் அடை அப்படின்னு விதவிதமாக நம்ம செஞ்சு அசத்தலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். Jayalakshmi Kannan அவர்களுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.